ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் அவர் செய்கிறார். ஏன்னா அவர் ஒரு அற்புதமான ஆண்டவர், சூப்பர் நேச்சுரல் காட். இந்த காலை வேளையிலையும் இந்த தேவனை குறித்து பேசுறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம் பாருங்க. எவ்வளோ கவலைகள், எவ்வளோ சோர்வு, எவ்வளோ நம்மளுக்குள்ள கவலைகள் இருந்தாலும் நம்மளுடைய தேவனை குறித்து நாம் அறிந்து கொள்வது அது மகா பெரிய ஒரு சந்தோஷம் பாருங்க. எல்லாவற்றையும் அவர் அப்படியே தலை நேராக மாற்றி போடுகிற தேவனாக இருக்கிறார். அவருக்கு ஒரு நொடி போதும். நம்ம ஆண்டாண்டுகளா பட்ட கஷ்டத்துக்கு அவர் செய்யற ஒரு சின்ன ஒரு சூப்பர் நேச்சுரலான ஒரு காரியம் நம்மளுடைய முழு வாழ்க்கையுமே அது நம்மளுடைய சரித்திரத்தையே மாற்றி போடும் பாருங்க. கர்த்தர் அவ்வளோ நல்லவர் பாருங்க. இன்றைக்கும் நாம் சத்தியத்துக்குள்ள போவோம். யோபு 5வது அதிகாரம் 9வது வசனம். யோபு 5:9. ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் அவர் செய்கிறார். இப்படிப்பட்ட அதிசயங்களையும் அற்புதங்களையும் நம்ம வாழ்க்கையில அனுபவிக்கிறதுக்கு கர்த்தருடைய நேரம் ஒண்ணு இருக்கு பாருங்க. அவருடைய நேரத்துல அவர் செய்கிற தேவனா இருக்கிறார். ஆண்டவருடைய நேரத்துக்கு நம்ம முந்திக்கிட்டு ஓட முடியாது. நம்ம போய் அவசரப்பட்டு ஆண்டவர் ஒரு சில காரியங்களை நம்மளை வெயிட் பண்ண சொல்லுவார். ஏன்னா நம்மளுக்கு சிறந்ததை கொடுக்கும்படியாக. ஆனா நம்ம இங்கேயும் அங்கேயும் பணத்தை வாங்கி அவசரப்பட்டு எதேதோ செஞ்சு வச்சிருவோம் பாருங்க, குழப்பி வச்சிருவோம். இன்னைக்கு எப்படிப்பட்ட சொதப்பல்கள் இருந்தாலும் நம் ஆண்டவர் எப்படிப்பட்டவர்னா எல்லா சொதப்பல்களையும் அவர் சரி செய்கிற தேவனாயிருக்கிறார் பாருங்க. ஒரு அற்புதமான வசனத்தை இன்னைக்கு படிக்க போறோம். பிரசங்கி 3வது அதிகாரம் 11வது வசனம். பிரசங்கி 3:11. அவர் சகலத்தையும் அதினதின் காலத்திலே நேர்த்தியாய் செய்திருக்கிறார். சகலத்தையும் அதினதின் காலத்துல ஒவ்வொரு காரியங்களையும் அவர் அததுக்குன்னு ஒரு ஒரு நேரத்தை வச்சிருக்காரு. அந்த நேரத்துல அழகா நடக்கும். அவருடைய டைம்க்கு நம்ம வெயிட் பண்ணணும். விசுவாசம் நிறைவேற பொறுமை அவசியமா இருக்கு. அப்ப அவருடைய டைம்க்கு நம்ம காத்திருக்கணும் பாருங்க. ஏன் அப்படின்னா மகிமை பெருசா இருக்கும். அவருடைய நேரத்துல அவர் செய்யும் போது அது மகிமை பெருசா இருக்கும். நம்ம போய் அவசரப்பட்டு நம்மளுடைய கையை உள்ள நீட்டினோம் அப்படின்னா, அது சொதப்பி வச்சுட்டோம் அப்படின்னா அந்த இடத்துல நம்ம அவருடைய மகிமை பார்க்க முடியாது. அதனால ஒரு சில நேரங்கள்ல எவ்வளோ சோர்வு, கஷ்டம், கவலை, கண்ணீர் இருந்தாலும் அவருடைய வார்த்தையில, அவருடைய சமூகத்துல, நேத்து அதான் நம்ம பார்த்தோம், கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் எப்படி புது பலன் அடைவார்கள்னு. அவருடைய வார்த்தையில, அவருடைய டைமுக்கு, அவருடைய வார்த்தையில அவருடைய டைமுக்கு நாம் காத்திருக்க வேண்டியது அவசியமா இருக்கு பாருங்க.
புதிய ஏற்பாட்டில் எல்லாத்துக்கும் தெரிந்த ஒரு இன்சிடென்ட், யோவான் 2வது அதிகாரம். ஒரு அற்புதமான கல்யாணம் அங்க நடக்குது பாருங்க. கல்யாணத்துல திராட்சை ரசம் குறைவுபட்டுருச்சு. யூதர்களுக்கு திராட்சை ரசம் வந்து அவ்வளோ ஒரு முக்கியமான ஐட்டம். அது வந்து அங்க குறைவுபட்டுருச்சுன்னா கல்யாணத்துல எப்படி இருக்கும்னு நினைச்சு பாருங்க. ஆனா அந்த இடத்துல நம்ம ஆண்டவர் என்ன பண்ணாரு? அவருடைய வேலைக்காக, பிதாவினுடைய வேலைக்காக அவர் காத்திருக்க வேண்டியதா இருந்தது. யோவான் 2வது அதிகாரம் பாருங்க. யோவான் 2வது அதிகாரம் 3வது வசனம் வாசிக்கிறேன். திராட்சரசம் குறைவுபட்ட போது இயேசுவின் தாய் அவரை நோக்கி, அவர்களுக்கு திராட்சரசம் இல்லை என்றாள். மரியா போய் சொல்றா, இயேசுவின் தாய், அவங்களுக்கு கல்யாணத்துல திராட்சரசம் இல்லைன்னு. ஏன்னா இயேசுவும் அவருடைய சீஷர்களும் இயேசுவின் தாய் எல்லாரும் அந்த கல்யாணத்துக்கு போயிருக்காங்க. அது ஒரு பெரிய கல்யாணம். அந்த இடத்துல திராட்சரசம் குறைவுபட்டுருச்சு. ஒரு மகா பெரிய குறைவு தான். அந்த இடத்துல எல்லாம் ஒரே பரபரப்பா இருக்காங்க, திராட்சரசம் இல்லை, திராட்சரசம் இல்லைன்னு. உடனே ஆண்டவர்கிட்ட மரியாட்ட போய் சொல்றாங்க, ஐயோ திராட்சரசம் இல்லைன்னு. பாருங்க 4வது வசனம், மரியாள் உடனே ஆண்டவர்கிட்ட போய் சொல்றா. பாருங்க ஆண்டவர் என்ன சொல்றாருன்னு. அதற்கு இயேசு, ஸ்திரீயே, எனக்கும் உனக்கும் என்ன, என் வேலை இன்னும் வரவில்லை என்றார். என்னுடைய வேலை இன்னும் வரல, வெயிட் பண்ணுங்கன்னு. உடனே பாருங்க 5வது வசனம், அவருடைய தாய் வேலைக்காரரை நோக்கி, அவர் உங்களுக்கு என்ன சொல்லுகிறாரோ அதன்படி செய்யுங்கள். நம் கர்த்தருடைய நேரத்துக்கு காத்திருந்து அவருடைய வார்த்தையின்படி செய்ய வேண்டியது ரொம்ப அவசியமா இருக்கு. இந்த இடத்துல மரியாளும் சீஷர்களும் சொல்லிட்டாங்க. மரியாள் சொல்லிட்டா, ஆண்டவர் என்ன, இயேசு என்ன சொல்றாரோ அதன்படி செய்யுங்க, வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. பாருங்க, அந்த இடத்துல ஒரு சூப்பர் நேச்சுரலான ஒரு காரியத்தை செய்ய வேண்டி இருந்தது. ஏன்னா எத்தனையோ நாட்கள் வருஷங்களாக இந்த திராட்சை ரசத்தை எல்லாம் அவங்க திராட்சை பழங்கள் எல்லாம் புளிக்க வச்சு அந்த இதை சிறப்பை செய்யணும் பாருங்க. அதுக்கு எவ்வளோ காலம் தேவைப்படும். ஆனா அந்த நேரத்துல ஆண்டவர் பாருங்க அப்படி சூப்பர் நேச்சுரலா ஒரு நொடி பொழுதுல டக்குன்னு மாத்திட்டாரு, தண்ணிய திராட்சை ரசமா மாத்திட்டாரு. உங்க வாழ்க்கையிலயும் இன்னைக்கு ஐயோ இதுக்கு இவ்வளோ டைம் எடுக்குமே, இந்த வீடு கட்டி முடிக்க இவ்வளோ நாட்கள் ஆகுமே, இதை சரி பண்றதுக்கு இவ்வளோ நாள் ஆகுமே, என் கல்யாணத்துக்கு இவ்வளோ பெரிய ப்ராசஸ் இருக்கே, நீங்க எதை வேணா நீங்க கடினமா நினைக்கலாம், என்னுடைய கோர்ட் கேஸ் இவ்வளோ நாள் ஆயிட்டு இருக்கே, காலங்கள் இழுத்துட்டு போகுதே, வருஷங்கள் இழுத்துட்டு போகுதே, எவ்வளோ பணம் செலவாகுதே. இன்றைக்கு இந்த சூப்பர் நேச்சுரல் காட், அதாவது வாயில பேசுறது இல்லை, நான் சொல்றது இருதயத்தின் ஆழத்திலிருந்து, இருதயத்தின் ஆழம் கர்த்தரை பற்றியதா இருக்கணும். நம்ம ஒரு கணக்கு போட்டு அதை வச்சிட்டு இருக்கிறது இல்ல, அவருடைய வேலைக்காக காத்திருக்க வேண்டியது ரொம்ப அவசியமா இருக்கு பாருங்க. 7வது வசனம் பாருங்க, இயேசு வேலைக்காரரை நோக்கி ஜாடிகளிலே தண்ணீர் நிரப்புங்கள் என்றார். அவர்கள் அவைகளை நிறைய நிரப்பினார்கள். அங்க கால் கழுவுறதுக்காக யூதர்கள் அங்க ஜாடிகள் வச்சிருப்பாங்களாம்.
ஒவ்வொரு ஜாடியும் ஒரு 5-6 குடம் தண்ணி பிடிக்கிற மாதிரி. ஆண்டவர் சொல்றாரு, நீங்க போய் அதை எல்லாத்தையும் நிரப்புங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. வேலைக்காரர்கள் பாருங்க, 8வது வசனம், அவர் யோவான் 2வது அதிகாரம் 8வது வசனம், அவர் அவர்களை நோக்கி, நீங்கள் இப்பொழுது மொண்டு பந்தி விசாரிப்புக்காரனிடத்தில் கொண்டு போங்கள் என்றார். அவர்கள் கொண்டு போனார்கள். 9வது வசனம், அந்த திராட்சரசம் எங்கே இருந்து வந்ததென்று தண்ணீரை மொண்ட வேலைக்காரருக்கு தெரிந்ததே அன்றி பந்தி விசாரிப்புக்காரனுக்கு தெரியாததினால் அவன் திராட்சை ரசமாய் மாறின தண்ணீரை ருசி பார்த்த போது மணவாளனை கூப்பிட்டு எல்லாம் கேட்குறாங்க, இது எங்கிருந்து இப்படி ஒரு திராட்சை ரசம் வந்தது, இவ்வளோ டேஸ்டா இருந்தது, இவ்வளோ டேஸ்டா இருந்ததேன்னு. சீக்ரெட் என்னங்கிறத 10வது வசனத்துல பாருங்க. எந்த மனுஷனும் முன்பு நல்ல திராட்சை ரசத்தை கொடுத்து ஜனங்கள் திருப்தி அடைந்த பின்பு ருசி குறைந்ததை கொடுப்பான், நீரோ நல்ல ரசத்தை இதுவரைக்கும் வைத்திருந்தீரே என்றான். இப்ப கல்யாணங்கள்லாம் பிரியாணி எல்லாம் தீந்துருச்சு அப்படின்னா அவசரடி பிரியாணி ஏதாவது ஒண்ணு பண்ணி டக்கு டக்குன்னு பீஸ் இல்லாம கொண்டாந்து போடுவாங்க. ரசம் காலி ஆயிடுச்சு அப்படின்னா புளி தண்ணியை கரைச்சி அவசர அவசரமா ஊத்துவாங்க. என்னென்னவோ காரியங்கள் அட்ஜஸ்ட்மெண்ட் நடக்கும் பாருங்க. ஆனா இந்த திருமணத்துல கர்த்தருடைய மகிமை எப்படி வெளிப்பட்டதுன்னா, இதுவரைக்கும் இப்படி ஒரு ருசியை அவங்க பார்த்ததே இல்லை. அப்படிப்பட்ட ஒரு ருசி இந்த திராட்சை ரசத்துல இருந்தது. அத கல்யாணத்துக்கு வந்த எல்லாரும் வாயார மனதார வாழ்த்திட்டு போறாங்க. யாருமே இப்படி ருசி மிகுந்ததை கடைசியா கொண்டாந்து தரமாட்டாங்களே, நீங்க எப்படி இவ்வளோ நேரம் இதை எங்க வச்சிருந்தீங்க, இவ்வளோ ருசியான திராட்சை ரசம் அப்படின்னு சொல்லி எல்லாரும் வியந்து பார்க்கிற அளவுக்கு, வியந்து டேஸ்ட் பண்ற அளவுக்கு கர்த்தருடைய வேலையில அது வரவேண்டியதா இருந்தது. பிரியமானவர்களே, இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கை இன்றைக்கு கசப்பு நிறைந்ததா இருக்கலாம். நீங்க துக்கத்தையும் கவலையும் ஒரு வெறுமையை அனுபவித்து கொண்டிருக்கலாம். எவ்வளோ பணத்தை நான் செலவு பண்ணிட்டேன், ஐயோ இப்படி இருக்கே என்னுடைய வாழ்க்கை, எனக்கு வாழவே பிடிக்கல அப்படின்னு சொல்லி ஒரு வேளை நீங்க நினைத்து கொண்டிருக்கலாம். பிரியமானவர்களே, இந்த வார்த்தையை உங்களுடைய வாழ்க்கையின் ரகசியமாக எடுத்துக்கொள்ளுங்கள். 10வது வசனம், எந்த மனுஷனும் முன்பு நல்ல திராட்சரசத்தை கொடுத்து ஜனங்கள் திருப்தி அடைந்த பின்பு ருசி குறைந்ததை கொடுப்பான், நீரோ நல்ல ரசத்தை இதுவரைக்கும் வைத்திருந்தீரே என்றான். வரப்போற புது வருஷத்துல இதுவரைக்கும், இது நாள் வரைக்கும் உங்க வாழ்நாள்ல நீங்க அனுபவித்திராத நன்மைகளை இந்த வருஷ கடைசிக்குள்ளாக நீங்க அந்த வாழ்க்கையினுடைய அந்த ருசியின் முன் ருசிய இந்த மாதத்துக்குள்ளாக நீங்க அனுபவிப்பீர்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஏன்னா இது கர்த்தருடைய வார்த்தை. இதுவரைக்கும் வைத்திருந்தீரே, இந்த மெசேஜ் எனக்கு மைண்ட்ல இல்லவே இல்லை. நான் அதினதின் காலத்திலே நேர்த்தியாய் செய்திருக்கிறான்ற அந்த வசனத்தை வாசித்துட்டு நான் ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறேன். இதுக்கான எனக்கு ரிலேட்டட் வசனங்களை கொடுங்க ஆண்டவரேன்னு உட்காந்து ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறேன். டக்குன்னு இதான் ஆவியானவர் ஞாபகப்படுத்தினாரு. அப்போ இப்படிப்பட்ட அதிசயங்கள், அற்புதங்கள், சூப்பர் நேச்சுரலான காரியங்கள், இயற்கைக்கு அப்பாற்பட்ட காரியங்கள் உங்க வாழ்க்கையில, இதை கேட்டுக்கொண்டு இருக்கிறவர்களுடைய வாழ்க்கையில நடக்க இருக்கிறதுனால தான் ஆண்டவர் இந்த வார்த்தையை அனுப்பி இருக்கிறார். கர்த்தருடைய வார்த்தை ஒன்று கூட வெறுமையாய் திரும்பாது. இது நாள் வரைக்கும் உங்க வாழ்நாள்ல அனுபவித்திராத நன்மைகளை நிச்சயமாய் நீங்கள் அனுபவிக்க போகிறீர்கள். விசுவாசித்து இந்த வார்த்தைகளை ஏற்றுக்கொள்ளுங்கள். நிச்சயமா உங்க வாழ்க்கையிலையும் அற்புதங்களையும் அதிசயங்களையும் காண்பீர்கள். கர்த்தர் நல்லவர், அவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆமென், ஆமென், ஆமென்.